வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மே இருபத்தி எட்டாம் தேதியை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண என்ன இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதோடு மட்டும் இல்லை, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட கடைசியில் ஏதேனும் ஒரு கோயிலோட சிறப்பு பற்றி சுருக்கமாக சொல்லியிருப்பாங்க, அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். இன்று மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி ஆண்டு வைகாசி பதினைந்தாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் திருவோணம், மேல் நோக்கு நாள். இன்று அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி அடைகிறது. இன்றைய திதி இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் மாலை மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை பஞ்சமியும் அதன் பின்பு சஷ்டியும் வருகிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை உத்திராடமும் அதன் பின்பு திருவோணமும் தொடர்கிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை சுப்ரமும் அதன் பின்பு பிராமமும் வருகிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை நான்கு மணி பதினேழு நிமிடங்கள் வரை கௌளவமும் அதன் பின்பு மாலை மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை தைத்துலமும் அதனைத் தொடர்ந்து கரசையும் வருகிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்றைய அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை மரண யோகமும் அதனைத் தொடர்ந்து சித்த யோகமும் வருகிறது. இன்றைய சந்திராஷ்டமம் வரும் நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஆகும்.
நல்ல நேரம் இன்று காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையும், இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய குளிகை காலை பன்னிரெண்டு மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரையும், மாலை ஆறு மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய யமகண்டம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும் உள்ளது. இன்றைய சந்திரன் ஓரை மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை உள்ளது. இன்றைய சுக்கிரன் ஓரை காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும், இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் ஓரை இன்று இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை உள்ளது. இன்றைய குரு ஓரை இன்று காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும், நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் உள்ளது.
இன்றைய பாட்டி வைத்தியத்தில் கருவேப்பிள்ளை அரைத்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தலையில் தேய்க்க முடி வளரும் என பதிவில் உள்ளது. இன்றைய பழமொழி: கர்வம் கொள்ளாதே கடவுளை இழப்பாய் என்று பதிவில் உள்ளது. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆக்கம், ரிஷபம் ஆரோக்கியம், மிதுனம் ஜெயம், கடகம் பாசம், சிம்மம் உதவி, கன்னி போட்டி, துலாம் சினம், விருச்சகம் மறதி, தனுசு ஆர்வம், மகரம் ஓய்வு, கும்பம் பக்தி, மீனம் பாராட்டு. இன்றைய நேர காலங்கள் பற்றி துல்லியமாக தெரிந்து கொண்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்று ஒரு கோயில் தகவலில் அம்மனின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த விரஜா பீடம் எங்குள்ளது என்று தெரிந்து கொள்ளலாம் வாங்க. அம்மனின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் இப்போ நம்ம பார்க்க போகிற பீடம் ஐம்பதாவது சக்தி பீடமாகும். இதை விரஜா பீடம் என்று அழைப்பர். இங்கு அம்மனின் பெயர் விரஜை ஸ்தம்பேஸ்வரி என்று அழைக்கப்படுகிறது. இக்கோயில் அமைந்துள்ள இடம் உத்திரபிரதேச மாநிலம் ஹஜ்பூரில் உள்ளது. மீண்டும் நாம் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.